தமிழகத்தில் வீடு கட்ட புது ரூல்ஸ். தமிழக அரசு 2025 அக்டோபரில் வெளியிட்ட புதிய பொது கட்டிட விதிமுறைகள் திருத்தப்படி 3300 சதுரடி வரையிலான தனி வீடுகளில் இரண்டு கார்கள் மற்றும் இரண்டு இருசக்கர வாகனங்கள் நிறுத்துமிடங்கள் ஒதுக்குவது இப்போது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் தமிழ்நாடு பொது கட்டட விதிகள், Tamil Nadu Combined Development and Building Rules செய்யப்பட்ட திருத்தங்களின் ஒரு பகுதியாகும். இதற்கு முன்னர் கார் நிறுத்துமிடம் தொடர்பான விதிகள் பெரும்பாலும் அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் வணிக வளாகங்களுக்கு மட்டும் பொருந்தி வந்தன. இப்போது தனி வீடுகளுக்கும் வாகன நிறுத்துமிடங்கள் ஒதுக்குவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நகர்ப்புற சாலைகளில் வாகன நெரிசலை குறைக்கும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. திட்ட அனுமதி, அதாவது பில்டிங் plan approval பெறும்போது வாகன நிறுத்துமிடம் இடத்தை வரைபடத்தில் தெளிவாக குறிப்பிட வேண்டும். இல்லையென்றால் அனுமதி வழங்கப்படாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தத்தில் இந்த புதிய விதிமுறைகள் பொது போக்குவரத்து வசதிகளை பாதுகாக்கவும் சாலை மேல் நிறுத்தங்களை தடுக்கவும் நோக்கமாக கொண்டுள்ளன. தமிழகத்தில் இனி கட்டிட அனுமதி வாங்க வேண்டுமென்றால் வாகன நிறுத்துமிடங்களையும் தெளிவாக குறிப்பிட வேண்டும்.